Hi friends, welcome to Nadiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம்மளோட ஒரு ஆனியன் ஊத்தாப்பமும் அண்ட் வந்து ஆனியன் வந்து போட்டு குழி பணியாரமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நல்லா மாவு நேற்று அரைச்ச மாவு அது இன்னைக்கு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், ரொம்ப புளிப்போடு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் ஊத்தாப்பத்துக்கு. குழி பணியாரத்துக்கு மறுநாள் முன்னாள் ஆட்டின மாவு மறுநாளைக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலான்னு பார்க்கலாம். அது கடாயில் கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையான அளவு இது வதக்கிறதுக்கு தாளித்து இது போட்டு போடுற அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு, அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், இது தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ஒரு மூணு டு நாலு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக கொத்தமல்லி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது தாளிப்புக்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து brown, light brown colour, golden brown சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு பருப்புலாம் வறுந்து வரட்டும். வந்த பிறகு நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கோல்டன் ப்ரௌன் வறுந்துருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், இந்த மூணுத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயோட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு மாவுல வந்து சேர்த்துக்கலாம். அதாவது வதக்கணும்னா ரொம்ப ப்ரௌன் கலராக வதக்கணும்னு இல்லை, இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வதங்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு மாவுலேயே சேர்த்தாச்சு. சால்ட் உப்பு இந்த வெங்காயம் இந்த வதக்குறோம் இல்லைங்களா, இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம வெங்காயத்தில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு நம்ம வந்து அந்த மாவோட சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டே இருக்க கேப்பில் அதுக்குள்ளே மாவில் வந்து நம்ம லைட்டாக சோடா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த பணியாரம் வந்து நல்லா நமக்கு உப்பி கிடைக்கும். அதுக்காக வந்து நான் கொஞ்சமாக வந்து ஆப்ப மாவு, ஆப்ப சோடா மாவு வந்து சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இது வதக்குனதையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் போதும். இந்த அளவு வதங்கினா போதும். கலர் அந்த வெங்காயத்துடைய கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம இன்னும் வந்து அந்த சுட்டு வேக வச்சு எடுக்கும்போது இன்னும் அப்போ தான் நல்லா நம்ம கடிப்படும் போது வெங்காயம் நல்லா இருக்கும் வாய்க்கு கடிப்படும் போது. இப்போ இந்த இது வந்து ஆஃப் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த வதக்க வச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் இருக்கிறதெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்துக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளுடைய பேட்டர் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தவா வச்சு ஊத்தாப்பமாவும் ஊற்றிக்கலாம், குழி பணியாரம் வச்சு பணியாரமும் சுட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான டிஷ் இது. கொத்தமல்லி பச்சையாகவே சேர்க்க பிடிக்கும்னா இப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பச்சையாகவே சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு வெங்காயத்தோட வதக்கணும்னா வதக்கிக்கலாம். எனக்கு இந்த பச்சையாக சேர்க்குற கொத்தமல்லி டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். பொடியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு கலந்தாச்சு. இப்போ தவாவும் பணியார சட்டியை வச்சுட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் எண்ணெயும் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், நெய்யும் ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து ஊற்றிருக்கேன். வெறும் நெய் ஊற்றுனா திகட்டும், அதுக்காக நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தவா வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம முதல்ல ஒரு தோசை ஊற்றிடலாம். நம்ம ஊத்தாப்பம் எப்பவும் சின்னதாக வட்டமாக சின்னதாக கனமாக தான் இருக்கும். நைஸாக ஊற்ற முடியாது இல்லைங்களா, அதனால் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதில் முக்கால் முக்கால் வாசி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றினா அது கொஞ்சம் மேலே எழும்பி வரும், அதுக்காக. இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. ஸ்லோலியே கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்கட்டும். இது வந்து இதுவும் வந்து கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவந்து வரட்டும். எண்ணெய் வந்து இதுக்கு நல்லா தாராளமாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா செவந்து வந்ததும் நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதையும் பாருங்கள், நார்மல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். உள்ளேருந்து நல்லா வெந்து வரணும், அதுக்காக. எப்படின்னு இதை சுட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ஊத்தாப்பம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா செவந்துட்டே இருக்கு. கொஞ்சம் திருப்பிக்கலாம். நம்ம ஒட்டாம தான் இருக்கு, ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம திருப்பிக்கலாம். இப்போ இதை திருப்பிக்கலாம். அப்படியே ஸ்பூனை வச்சு இப்படி திருப்பி போட்டிங்கன்னா அழகாக திரும்பிடும். இது பாருங்க, நல்லா செவந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி முருவலாக செவக்கும் போது தான் பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும். வந்த பிறகு திருப்பிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திரும்பியும் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் இதே மாதிரி சுட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா நம்மளோட சூப்பரான பணியாரம் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி இதுவும் செவந்துட்டு இருக்கு. இப்போ இது மாதிரி தோசையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளுடைய வெங்காயம் ஊத்தாப்பம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க வந்து நம்ம வெங்காய சட்னி, கார சட்னி வச்சுருக்கோம். அதாவது கோலார் சட்னின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். இதுதான் அந்த கோலார் சட்னி. இது வந்து ரெசிபி நான் இனி வர வீடியோஸில் போடுறேன். இப்போது இது எப்படி செஞ்சுருக்கிறதுன்னு தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இது ரெண்டும் செய்யறது எப்படின்றத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.